தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களுக்கு சில நல்ல தகவல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது மொத்தம் எங்களுக்கு ஆறு கவுன்சில்கள் இருக்கிறது. தூத்துக்குடியிலே ஆறு கவுன்சில்கள் இருக்கிறது. அஞ்சு கவுன்சிலிலே நாங்கள் 60லிருந்து 62 புள்ளிகள் நாங்கள் வென்றுள்ளோம். 60 பர்சன்டேஜிலிருந்து 62 பர்சன்டேஜில் நாங்கள் வென்றுள்ளோம்.
இந்த தேர்தல்கள் முறையற்ற வகையிலே நடக்கவில்லை என்பதற்கு இது உதாரணமாகும். இந்த தேர்தல்கள் முறையற்ற வகையிலே நடக்கவில்லை என்பதற்கு இது உதாரணமாகும்.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
எல்லாம் நல்லா கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. நமது முன்னாள் லே செயலர், நிரந்தர லே செயலர் கிப்சன் அண்ணன் கரெக்டா சொல்லிட்டாங்க. 65% என்ன பண்ணிருக்காங்க, ஜட்ஜி நடத்தின தேர்தல்ல இவங்க என்ன பண்ணிருக்காங்க, வின் பண்ணிருக்காங்க. சரியா? Super, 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 super. அது போல பாரு, அருமையா சொல்லிருக்காங்க பாருங்க. நமது முன்னாள் கிளரிக்கல் செக்ரட்டரி வான்ஸ்டாக் ஐயா, இந்த தேர்தலில் எந்த முறைகேடும் நடக்கவில்லை. முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் நடத்திய இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தலில் எந்த முறைகேடும் நடக்கவில்லை. கைதட்டுங்க, கைதட்டுங்க, கைதட்டுங்க. எப்பா, இவ்வளவு சூப்பரா சொல்லியிருக்காங்க பிரஸ் மீட்ல. அப்ப நீங்க யாருப்பா இந்த கலெக்டர் ஆபீஸ்ல வந்து நின்னுட்டு இருக்கிறது? அப்ப நீங்க வந்து DSF ஓட B டீமா? எப்பா, நீங்க வந்து அவங்களுக்கு கெட்ட பேர் உண்டாக்குறதுக்கு இப்படி வந்து நிக்கலப்பா, இது சரியாப்பா? நமது டூவிபுரம் டுமில் சிங் ஆயர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனியா ஒரு டீம் போட்டாரா? ஏன்பா இப்படி கெட்ட பேரை உண்டு பண்றீங்க? அவங்க எவ்வளவு ஜென்டிலா உட்கார்ந்து என்ன பண்ணிருக்காங்க, 65% வின் பண்ணிருக்கேன்னு சொல்லிருக்காங்க. தேர்தல்ல முறைகேடு நடக்கலன்னு சொல்லிருக்காங்க. இப்படி வந்து என்ன பண்றீங்க, வீதியில என்ன அசிங்கப்படுத்துறீங்களாப்பா? இந்த DSF A team, இந்த B team கவனிங்கப்பா, உங்களை என்ன பண்றாங்க, அசிங்கப்படுத்துறாங்க. சரி, ரைட். அதுக்கு முன்னால நம்ம வந்து என்ன பண்ண போறோம், ஒன்னு ரெண்டு எண்ண போறோம். சரியா? என் கூட சேர்ந்து எல்லாரும் எண்றீங்களா? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, மைனஸ் 4. இன்னொரு தடவை. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, மைனஸ் 4. சரி, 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 இது கணக்கு சரியா வரலையே. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், தலைகீழ எண்ணுவோம். 110, 109, 108, 107, 105, 104, 103, 102, 101, மைனஸ் 4. திரும்ப எண்ணுங்க. 110, 109, 108, 107, 106, 105, 104, 103, 102, 101, மைனஸ் 4. சொல்றது புரியலையோ? அதாவது இந்த நேத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த கலெக்டர் ஆபீஸ்ல ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு போயிருக்காங்க. அதாவது வெளியேறு, வெளியேறு, முன்னாள் நீதிபதி ஜோதிமணி அவர்களே வெளியேறு. எப்ப அவர் வெளியே ஏன் போப் போறாரு? இன்னொரு ஒரு மாசத்துல என்ன பண்ண போறாரு? கெத்தா என்ன பண்ண போறாரு, வெளியே போப் போறாரு. அதுக்கு மேல நீங்க அவசரப்படுறீங்க. அப்படி என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு போயிருக்காங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆயர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அலை கடல்ல திரண்டு வந்திருக்காங்க.
அங்க பார்த்தா தெரியுது வெறும் 10 தான் இருக்கு. இதுக்கு முன்னால எப்பமோ ஒரு ஐயர்வாளு எண்ணிக்கை 110 தாண்டி போயிட்டு இருக்கு அப்படி சொன்னார்ல. சோ அதான் நான் எண்ணி எண்ணி பாக்கேன், இங்க 10 தாண்ட மாட்டேங்குது, 10 தான் வந்திருக்குது. அது 4 பீஸ் போனது, கயிறு அவுக்கப்பட்டது. ஓ, 10 தான் வந்திருக்கா, அப்ப 110 ஆயர்கள் தாண்டி போயிட்டு இருக்குன்னு சொன்னதெல்லாம் பொய்யா? அப்ப அவர் வந்து ஐயர் இல்லையா, பொய்யரா? எப்பா இப்படி என்ன பண்ணுது, கொஞ்சமாவது பில்டப் பீரால ஓடுன ஒரு குரூப்பை இப்படி நடுரோட்ல கொண்டு விட்டு என்ன பண்ணீங்க, நட்டாத்துல விட்டுட்டீங்களாப்பா. கூட்டி கழிச்சு பார்த்தா 10 தருது, அதுல 4 பீஸ் போனது. இதை வச்சு என்னப்பா பண்ண போறீங்க? அசிங்கப்படுத்திட்டீங்களப்பா. இந்த DSF ஒரு கெத்து இருந்துச்சு, இந்த பி டீமா உருவாக்கி அசிங்கப்படுத்திட்டீங்கப்பா. அப்போ நம்ம டுமில் சிங் தான் இதுக்கு கூட்டத்துக்கே தலைவர். ஐயா பாத்துடுங்க, DSF A team உங்களுக்கு எதிரான பண்றாங்க, சதி பண்றாங்க. சரி பாத்துங்க மக்களே, தூத்துக்குடி நாசரேத் திருமண மக்களே. அங்க பார்த்தா ஒரு டீமுக்கு வந்து பாத்தீங்கன்னா 65% என்ன பண்ணிட்டாங்க, வின் பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. இன்னொருத்தர் என்ன பண்றாரு, தேர்தலில் முறைகேடு நடக்கவில்லைன்னு சொல்றாரு. டங் ஸ்லீப் ஆகி சொன்னாலும் இருதயத்தின் நினைவு தான் வாய் பேசுன்னு சொல்லி என்ன பண்ணுது பைபிள் சொல்லுது. எனவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வான்ஸ்டாக் ஐயா உண்மையில பாத்தீங்கன்னா அவர் நல்லவர், அதனால என்ன பண்ணிட்டாரு, உண்மையை சொல்லிட்டாரு. சரி ரைட்டு, இப்ப இவர்கள் எதுக்கு இங்க வந்தாங்க அப்படிங்கிறது தான் பாத்தீங்கன்னா கர்மா. கர்மான்னு உனக்கு தெரியுமா, விதி. இதெல்லாம் நம்பாதவங்க நம்பிடுங்க. அதாவது சில மாதங்களுக்கு முன்னால நாங்க என்ன பண்ணோம், நாங்க போய் திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பா என்ன பண்ணோம், நம்ம கலெக்டர் ஆபீஸ்ல ஒரு மனு கொடுக்க போனோம். அப்போ இதே டீம் என்ன பண்ணுது, நமக்குலாம் என்ன பண்ணுது, எண்ணிக்கை போட்டாங்க 1 2 3 4 5 6 சொல்லி. ஆனா பாருங்க, இந்த கால சக்கரம் அப்படி சுற்றி சுழண்டடிச்சு இவர்களே என்ன பண்றாங்க, திரும்ப வந்து அதே இடத்துல நிக்கிறாங்க. இதுதான்ப்பா முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். அதாவது எதை விதைத்தாயோ அதை தான் அறுப்பார். நாங்க எந்த இடத்துல நிக்கிறோமோ அதே இடத்துல நீ என்ன பண்றீங்க, கூவி கூவி என்ன பண்றீங்க, யாரையா கூடுறீங்க நீங்க? நீ வந்து அதிகாரம் இருக்கிற அப்படிங்கறதுக்காக அன்னைக்கு ஆணவத்துல ஆடுனீங்க. ஆனா இன்னைக்கு பாரு, கலெக்டரே இல்லாத, எஸ்பியே இல்லாத, அதான் சொல்லுவாங்களே, ட்ரெயினே வராத தண்டவாளத்தை தலை வைக்கிற மாதிரி பண்றீங்க, போய் பெட்டிஷன் குடிக்க போறீங்க. எப்பா இது எப்படிப்பா நடக்கும்? நீங்க தானே சொன்னீங்க, தூத்துக்குடி நாசரேத் திருமணத்துல நடக்கிற விஷயத்துக்கு கலெக்டர் ஆபீஸ்ல பெட்டிஷன் கொடுத்தா என்னையா நடக்கும்னு சொன்னீங்கல்ல, இப்ப எதுக்கியா அங்க போனீங்க? கலெக்டர் என்னையா பண்ணுவாரு? அப்பா இந்த டுமில் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ லாலாம் படிச்சிருக்கான்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஒரு கேஸ் வந்து நீதிமன்றத்துல விசாரணையில் இருக்கும் பொழுது வெளியே பிரஸ் மீட்ல கூட எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நமக்கு சட்டம் இருக்கு, தெரியுமா தெரியாதா? அப்போ நீங்க பண்ணது என்ன தெரியுமா, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா ஒருவேளை நீதிமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது முறையிடணும்னா 3ஆம் தேதி உங்க கேஸ் வரப்போகுது, அதுலதான் சொல்லணும். ஐயோ பாவம், இவர் கூட ஒரு கூட்டம் போய் நிக்குது பாருங்க, இவனும் கூட்டான்னு சொல்லிட்டு நீங்க எல்லாருமே பரிதாபம். உங்களை பார்த்தா பாவமா தான் இருக்கு. அதாவது இந்த ஏசப்பா வந்து பாத்தீங்கன்னா சிலுவையில சொன்ன மாதிரி தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கான்னு சொல்லிருக்கு. சட்டப்படியோ நியாயப்படியோ தர்மப்படியோ நீங்க கலெக்டர் ஆபீஸ் கதவை தட்டி ஒரு பிரயோஜனம் இல்ல மக்களே. நீங்க வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் என்ன பண்ணணும், சந்திக்கணும். அங்க நின்று என்ன பண்ணணும், வெற்றி பெற பாரணும். அண்ணன் சொல்லியிருக்காங்க 65% வெற்றி பெறுன்னு சொல்லிட்டு நின்று என்ன பண்ணுங்க, ஜெயிச்சு வாங்க.
வேற வகையில வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. எனவே வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி ஜோதிமணி அவர்கள் சிஸ்டமேட்டிக்கா சூப்பரா பண்ணிருக்காங்க. எலெக்ஷன் எல்லாத்தையும் நடத்திட்டாங்க. இன்னைக்கு என்ன பண்ணுது, ஒரு எலெக்ஷன் நடக்குது. என்ன பண்ணுவோம், அப்படியே எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிடும். 3ஆம் தேதி இதே என்ன பண்ணுவாங்க, அக்கௌண்ட்ல கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க, போடுவாங்க. ஒரு முன்னாள் நீதிபதி அவர்களை எந்த விதமான ஒரு மரியாதையும் இல்லாமல் இந்த அளவுக்கு ஒருமையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயர்கள் கூட்டம் வந்து வர்ணிக்குன்னா இதை விட வந்து அநியாயம், இதை விட அக்கிரமம் எந்த திருமண்டலங்களிலும் நடைபெறாது. அந்த அளவுக்கு ஒரு அவமானத்தையும் அசிங்கத்தையும் பாத்தீங்கன்னா இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு ஆயர் என்று சொல்கிற ஒரு பொய்யர்கள் கூட்டம் வந்து என்ன பண்ணிருக்கு, நேற்று உருவாக்கி இருக்கு. இது ஒட்டுமொத்த திருமண்டலத்துக்கு அசிங்கம், அவமானம். இதை தான் நாங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அவருடைய அணி தலைவர்கள் இருக்காங்க, ரொம்ப டீசெண்டா உட்காந்து என்ன பண்ணாங்க அன்னைக்கு வந்து அவர் கிப்சன் அவர்களை நான் பாராட்டுறேன். என்ன பண்ணுவாங்க, நம்ம ஒரு வாதத்தை சொல்றோம், அவர் என்ன பண்றாரு, எதிர் தரப்புல அழகா எடுத்து சொல்றாங்க. அதுதான் வழி, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சட்டத்தின்படி சரி. ஒரு பிரஸ் மீட் நாங்க என்ன பண்ணோம், கூட்டணும். அவங்க என்ன பண்ணாங்க, பதில் கொடுக்குறாங்க. உங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு டெசிக்னேஷன் இருக்குது. நீங்களாம் வந்து பாத்தீங்கன்னா திருமண்டலத்தின் கீழ் வேலை செய்யற ஆயர்கள், அதாவது பாத்தீங்கன்னா இவரோட ரெப்ரஸன்டேட்டிவ். உங்க வீட்டுல தனிப்பட்ட பிரச்சனை, நீ வந்து பாத்தீங்கன்னா அன்யூனிஃபார்ம்ல போய் நின்னா யாரும் கேட்க போறது இல்லை. அங்கே போட்டு நிக்கிறதுக்கு யார் அனுமதி கொடுத்தா? எனவே தற்பொழுது இருக்கின்ற முன்னாள் நீதிபதி ஜோதிமணி நிர்வாகி அவர்கள் உடனடியாக அந்த இடத்திற்கு திருமண்டல சட்டத்தை மீறி அந்த இடத்துக்கு சென்று ஆர்ப்பாட்டம் செய்ய சென்ற அனைத்து குருவானவர்கள் மேலேயும் விளக்கம் கேட்டு உடனடியாக நடவடிக்கை எடுத்து அனைவரையும் சஸ்பெண்ட் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது வந்து ஒட்டுமொத்த திருமண்டலத்துக்கு மிகப்பெரிய அசிங்கம், அவமானம். கடந்த 3-4 வருடமாக இதே தான் செஞ்சுட்டு இருக்காங்க. நமக்குள்ள பிரச்சனை வந்துச்சுன்னா முதலாவது நம்ம நீ கடவுள்கிட்ட வேணும். கடவுளும் கூட இருந்தா கண்டிப்பா என்ன போறாரு, உங்களுக்கு நியாயம் செய்வார். இல்லை என்றால் நமது இந்தியாவில் வந்து சட்டம் வந்து ரொம்ப தெளிவா இருக்குது, ஸ்ட்ராங்கா இருக்கு. உண்மையிலே உங்கள் பக்கம் நியாயம் இருந்தா கண்டிப்பா என்ன பண்ணுவோம், நீதிமன்றத்துல வெற்றி பெறும். அதை விட்டு விட்டு தெருவில் வந்து நின்று இப்படி பொதுமக்களையும் சபை மக்களையும் அழைத்து கொண்டு வந்து நின்னது பாத்தீங்கன்னா அநாகரிகம், அசிங்கம். உடனடியாக தற்போது இருக்கின்ற நிர்வாகம் இவர்கள் மீது தார்மீக உரிமையோடு நடவடிக்கை எடுத்து இவர்களை இந்த தேர்தல் அதிகாரி, அதாவது ஆயர்கள் பொறுப்பு வந்து உடனடியாக விளக்கும்படியாக அனைவரும் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னொரு விஷயம் எனக்கு ஞாபகம் வருது. அதாவது இந்த பைபிள்ல வந்து பாத்தீங்கன்னா எண்ணாகமத்துல மோசே வந்து என்ன பண்ணுவான், இந்த சமஸ்த இஸ்ரவேல என்ன பண்ணுவான், எகிப்துல இருந்து அழைத்துட்டு வருவான். அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா எகிப்துல அடிமையா இருக்கவங்கள என்ன பண்றாரு, மோசே வந்து என்ன பண்றாரு, ஆண்டவருடைய வார்த்தையின்படி அழைச்சிட்டு வர்றாரு. அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா சமாதானம் இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா? ஏகப்பட்ட முறுமுறுப்புகள், ஏகப்பட்ட எதிர்ப்புகள். அதையும் தாண்டி அழைச்சிட்டு வரும்போது அங்க ஒரு கூட்டம் இருக்கான், கோராகின் கூட்டம், தாத்தான் அபிராம் அப்படிங்கிற ஒரு கூட்டம் பாத்தீங்கன்னா ரொம்ப தொல்லை பண்றானுங்க அவருக்கு. அதாவது மனம் உடைஞ்சு அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வெறுத்து போறாரு. அந்த அளவுக்கு என்ன பண்றாரு, தொல்லை கொடுத்துட்டே இருக்கானுங்க. அந்த கூட்டத்தை என்ன பண்றாரு மோசே ஒரு நாள் சொல்றாரு, வா வந்து நெல்லு, தாத்தான் அபிராம் கோராகோட சேர்ந்தவங்க என்ன தனியா நெல்லு, மற்றவெல்லாம் எங்க வான்றான். அவங்க கூட ஒரு கூட்டமே இருக்குது. அங்கேயும் பெண்கள் இருந்தாங்களா, அங்கேயும் சிறுவர் சிறுமிகள் இருந்தாங்களா, எல்லாரும் இருந்தாங்களா. நடந்தது என்ன, பூமி பிளந்து என்ன பண்ணுச்சு, கோராகின் கூட்டத்தை பிடிச்சான், விழுங்கி போட்டுச்சான். அது போல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பழைய ஏற்பாட்டு காலமா இருந்துச்சுன்னா நிச்சயமாக இப்பொழுது இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை வழிநடத்தி செல்கின்ற மோசேயை போன்ற மாற்று மதத்தினராக இருந்தாலும் ஐயா ஜோதிமணி அவர்களுடைய காலத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கும். ஆனா வந்து இது கிருபையின் காலம் என்பதால் நீங்க தப்புறீங்க, திரும்ப திரும்ப தப்பு பண்ணிட்டே இருக்கீங்க. ஆனால் இது கிருபையின் காலம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு நியாய தீர்ப்பின் காலம் வருகிறது. நிச்சயமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நிர்வாகம் வரும் பொழுது எந்த தயவு தாட்சணியம் இல்லாமல் இது போன்ற அநாகரிகமான செயல்களில் ஈடுபடுகின்ற அனைத்து இப்பொழுது இந்த செயலில் ஈடுபட்ட அனைத்து ஆயர்கள் மேலையும் கடுமையான நடவடிக்கை எடுத்து இவர்களை இந்த ஆயர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல இப்பொழுது இந்த ஒரு 110 போட்டாங்க பாத்தீங்களா, இந்த 110 பாத்தீங்கன்னா அதாவது ஒட்டுமொத்த ஆயர்களையும் அவமானப்படுத்துகிற ஒரு செயல். நான் அப்பவுமே அதான் சொன்னேன், நான் உங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா அத்தனை பேர்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து பாருங்க 10 பேர், அதுல -4. சோ இந்த இது போன்ற விஷயங்கள்ல தலையிடாமல் ஒரு நடுநிலையோடு இந்த திருமண்டலத்தில் ஒரு ஆயர் பணியை, ஆன்மீக பணியை செய்வதற்கு இப்பொழுதே தயாராகிவிட்ட இதில் கலந்து கொள்ளாத அனைத்து ஆயர் பெருமக்களுக்கும் திருச்சபை மக்களுக்கும் நமது திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாகவும் தோழமை இயக்கமான ஸ்ரீ ராஜன் அண்ணனுடைய அணியின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் நீங்க எதுலையுமே டைவர்ட் ஆக வேண்டாம், இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது, இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. சும்மா என்ன பண்றாங்க, அதாவது அணைய போற விளக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரகாசமா எரின்னு சொல்லுவாங்க. அது போல பாத்தீங்கன்னா ஏதாவது என்ன பண்ணுவாங்க, அட்ராக்ஷன் பண்றதுக்கு என்ன பண்றாங்க, இது மாதிரி வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு காலத்திலும் சட்டமும் இதை ஏற்றுக்கொள்ளாது, திருமண்டல மக்களும் முகம் சுளிக்கிற வண்ணமாக தான் இந்த பாக்குறாங்க. இது ஒரு அருவருப்பான செயல். இது போன்று செய்வதற்கு வருகின்ற நிர்வாகம் அனுமதிக்காது. நிச்சயமாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல முன்னாள் நீதிபதி ஜோதிமணி அவர்கள் தலைமையிலான இந்த தேர்தல் குழு ஒரு அருமையான தேர்தல் நடத்தி நிர்வாகத்தையும் கொண்டு வரும். ஐயா ஜோதிமணி ஐயா அவர்களுக்கும் நாங்கள் சிறந்தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல நீங்கள் நேதியோடு நேர்மையோடு மிக திறமையோடு எத்தனை வசச்சொல்கள் வந்தாலும் இது போன்ற காரியங்கள் நடந்தாலும் அவை எல்லாவற்றையும் எங்கள் திருமணத்துக்காக தாங்கிக் கொண்டு நீங்கள் தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தலை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். திருமண்டல மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you. தொடரட்டும் உங்களது தேர்தல் பணி. நிச்சயமாக இதுவும் உங்களால் செய்யப்படுகின்ற ஒரு ஆன்மீக பணி. நிச்சயமாக அனைவரிடத்திலும் உங்களுக்கு ஆதரவும் உண்டு. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. அனைவருக்கும் வணக்கம்.
பிரிய மாணவனே, உன் ஆத்தும வாழ்வது போ, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.